HELLO MACHAN.
என்ன மாதிரி ப்ரொமோஷனா?
ஓ மாம், என்ன நல்ல சுகம்.
ஆமா, எப்படி?
எப்படி நீங்க? நல்ல சுகமா?
ஆ, நல்லா இருக்கும்.
நல்ல சுகமா?
எப்படி நல்ல சுகமா?
ஒரு ப்ரொமோஷனா பரவாயில்ல, எடுக்கப்புறமா.
சரி, கட்டாயம் எடுங்க மச்சான், நம்மளோட மச்சான்ட.
ஆமாம் சரி மச்சான். இது எந்த ஊருன்னு தெரியுமா? எந்த ஊராம் இது? மட்டக்களப்பு. மட்டக்களப்பு கல்லடியா?
கல்லடியா?
கல்லடி மச்சான். இது என்னன்னு சொன்னா பெரிய ஒரு இது ஒன்று நடக்க போகுது மச்சான். அதாவது எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபைவ் அண்ணா பாருங்க, வெட்டிக்கலோ எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபைவ். இது வந்து மச்சான் உள்ளுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இது நாளைக்கு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது நாலு நாள் தொடங்க போகுது மச்சான். வீடு அமைப்பு, கட்டுமானம், மின்சக்தி, எரிசக்தி, தொழில் துறை, இயந்திரங்கள், கருவிகள், விவசாய, கல்வி மற்றும் சுகாதார மாபெரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சி. அங்கால பாருங்க மச்சான், எக்ஸ்போட கொடியெல்லாம் அடிச்சிருக்காங்க. கல்லடி இந்த ஊர்ல வந்து அடிச்சிருக்காங்க தெரியும் மச்சான். சட்டப்படி இருக்கு. நீங்க வந்து மச்சான் இந்த பாரு காலையில பத்து மணிக்கு தொடங்கி இரவைக்கு பத்து மணி வரை முடியும் மச்சான். சரியா? எல்லாம் கண்காட்சி இருக்கு, வரலாம். உள்ளுக்கு உள்ளுக்கு முதல்ல பாப்போமே, வாங்கலாம். எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. உங்களுக்கு மற்ற விஷயத்த சொல்றேன் நான், வாங்க. இதுல மச்சான் அடிச்சிருக்காங்க சிவானந்தா மைதானம், அந்த கிரவுண்ட்ல அடிச்சிருக்காங்க மச்சான். எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபைவ் பெரிய ஒரு கூடாரம் மச்சான், பெரிய ஸ்டோரு. என்னன்னு சொன்னா நிறைய கம்பெனிகள் வந்திருக்கு மச்சான். எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபைவ் விளக்கம் என்னன்னு சொன்னா விளம்பரப்படுத்துறாங்க, அதாவது அப்டேஷனா நிறைய கம்பெனிகள் வந்திருக்கு, நிறைய இதுகள் மச்சான். என்னன்னு சொல்ல போனா உள்ளுக்கு பார்த்தா தான் தெரியும். நம்ம வந்து மக்களுக்காக விளம்பரப்படுத்துறோம். என்னன்னு சொன்னா இப்ப வார வாட்டியல் வெளியில கடை எடுக்கிறண்டாலும் அது சாதாரண கடைகள், அதாவது சாப்பாடு கடை, பிளாஸ்டிக் கடை, கச்சான், புட்டு, இடியப்பம் சகலதுக்கும் உங்களுக்கு எல்லாம் தருவாங்க மச்சான் உள்ளுக்கு. சரியா? அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு அந்த ரெயின்ல சுத்துறது, மற்ற இப்படி வளையத்துல சுத்துறது, மற்ற என்ன டீ கப்ல சுத்துறது, தண்ணிக்கு ஓடுறது, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டுகளும் நாளையில இந்த ஆரம்பமாம். சரியா? உள்ளுக்கா கம்பெனி ஐட்டம் நிறைய பொருள்கள் வந்திருக்கு. அதை நான் நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேனா, இன்றைக்கு உங்களுக்காக விளம்பரப்படுத்துறேனா. இது வந்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. சரியா மச்சான்? நாலு நாள் தொடங்குதான். அது வரைக்கும் நீங்க வர பாருங்க. நல்ல சட்டப்படியா நிறைய பேர் வந்திருக்கு. உங்களுக்கு இதையும் விளம்பரப்படுத்தி டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. என்னென்ன பொருள் எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. சரியா மச்சான்? கட்டுமான பொருளானாலும் சரி, வர்த்தக பொருளானாலும் சரி, உங்களுக்கு தேவையானது கண்காட்சி தரப்படும். நீங்களும் வந்து பார்க்கலாம். பார்த்தான இடத்த வண்டிகள் கிடக்கு. சரி மச்சான், எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டக்களப்பு கல்லடி சிவானந்தா பொது மைதானத்துல இப்படி ஒரு ஒன்று நடக்குதாம். கட்டாயம் பாருங்கள். பத்து மணி காலையிலேருந்து இரவு பத்து மணி வரையும் நாலு நாளாம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. சரியா மச்சான்? வாங்க. நிறைய கடை இருந்தாலும் சரி, என்ன சின்ன கடை இருந்தாலும் சரி, கச்சான் இருந்தாலும் சரி, இடியப்பம் இருந்தாலும் சரி, போடலாம். உங்களுக்கு எல்லாம் தருவாங்க. ஓகே, வரட்டுமே. சின்ன பிள்ளைகள் விளையாட்டு இருக்கா, நிறைய விளையாட்டு களியாட்டம் நிகழ்வாம். வந்தேன்னா நானும் சேர்ந்து விளையாடுவேனா. ஓகே, வரணும்.